அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உன் பேர் என்ன?
அப்துல் ரஹீம்.
உன் பேர்?
தானிஷ் அலி.
உன் பேர்?
அல்ஃபியா கான்.
அல்ஃபியா. நீங்கள் மூணு பேர் எங்கே குரான் ப- பார்த்து படிச்சீங்க? போத
உஸ்தாது கிட்ட.
பேர்?
ஆலிமா.
பதர் நிசா. என்னது மதரசா பேர் கேட்டேன்.
பதர்னிசா.
எந்த மதரசா?
Abdullah bin Al Mubarak.
இங்கே உள்ள மக்தப் மதரசால, அப்படித்தானே?
ஆமாம் சார்.
இங்கே உள்ள மக்தப் மதரசால தான் குரான் ஓதுனீங்க. இங்கே வரும்போது எஸ்என் குரான் தானே ஓதிட்டு வந்தீங்க?
சார், ஆமாம் சார்.
எஸ்என் குரானில் எத்தனாம் பக்கத்தோட வந்திருந்த நீங்கள் வரும்போது?
சார், ஐம்பத்தி ஒம்பது.
ஐம்பத்தி ஒம்பது பக்கத்தில் தான் இங்கே வந்தியா?
சார், இல்லைங்க
இங்கே ஃபஸ்ட்டு வரும்போது எத்தனாவது பக்கத்தில் வந்த நீ?
சார். இங்கே வரல, ஒன்றாம் பேஜ்லேருந்து வந்தேங்க சார். ஒன்றாம் பேஜ்லேருந்து அஞ்சு அஞ்சு பேஜாக சொன்னேங்க சார்.
ஒன்றாம் பேஜிலேருந்து நல்லா ஸ்பீடாக சொன்ன நீ.
சார், நானும் அப்படிதான் சார்.
ஒன்றாம் பேஜிலேருந்து. அல்ஹம்துலில்லா, பரவாயில்ல. இவங்க மூணு பேர், இந்த அப்துல் ரஹீமு, தானிஷு, அல்ஃபியா, நம்ம மதரசானுடைய மக்தப் மதரசாவில் என்ன செஞ்சாங்க? குரானை பார்த்து ஓதி பழகிட்டு இங்கே இப்போ ஹிஃபுதுக்கு சேர்ந்துருக்காங்க. அல்ஹம்துலில்லா. எல்லாரும் காக்கா ஜுசு மனப்பாடம் செஞ்சுருக்காங்க. அல்ஹம்துலில்லா.